அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அவிநாசியில் அகில இந்திய தொழில்முறை ஜோதிட சங்கம் நடத்திய மாநாடு, பதிமூணாவது மாநாடு அவிநாசியில் சீரோடும் சிறப்போடும் நடந்தேறியது. அங்கே நடந்த பட்டிமன்றம் தலைப்பு, ஜோதிடத்தில் அதிக நன்மைகள் செய்வது ஆண் கிரகங்களா பெண் கிரகங்களா என்ற அருமையான ஒரு பட்டிமன்றம் நடந்தேறியது. அதில் கலந்து கொண்ட நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இதை அழகாக ஏற்பாடு செய்து கொடுத்த தொழில்முறை ஜோதிட சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலாளர்கள், குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே கொடுக்கப்பட்ட தலைப்பு, ஜோதிடத்தில் அதிக நன்மைகளை செய்வது பெண் கிரகங்களா ஆண் கிரகங்களா என்ற அருமையான தலைப்பு. எனது வாதம், பெண் கிரகங்களே என்ற தலைப்பில் வெற்றி பெண்களின் அணி தலைவியாக பொறுப்பேற்றிருந்தேன். அதில் எனது உரையை மட்டும் இங்கு உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் பனிரெண்டு ராசிகளில் பயணிக்கும் பொழுது கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்று எனது பதினெட்டு ஆண்டு காலமான அனுபவத்தில் கண்டெடுத்த முத்துக்களை மட்டும் உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். வாழ்த்துக்கள். அனைவரும் கண்டுகளியுங்கள். உங்கள் அனைவரின் கருத்துக்களையும் நான் கமெண்ட் பாக்ஸில் எதிர்பார்க்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் வாழ்த்துகளும் நன்றிகளும். இதோ உங்களுக்காக.
பெண் கிரகங்களே அப்படின்றதுல தலைவராக இருந்து செயல்படக்கூடியவர் மீனாட்சி வெங்கடேசன் ஈரோடு அவர்கள் அப்படின்ற தலைப்புல தான் இப்ப அன்பு சகோதரி நமது வந்து மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் வந்து பேச வர்றாங்க. அவர்கள் வருக வருக என்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode. தொழில்முறை ஜோதிடம் இந்த சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக பார்த்துட்ருக்கோம்.
பல ஆண்டுகளா வந்து வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே எங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டு இருக்க தலைவருக்கும் நந்தா துர்சம் ஐயாவுக்கும் நன்றிகள் சொல்லிக்கிறேங்க. ஏன்னா தலைப்பெல்லாம் கேட்க மாட்டாருங்க, போஸ்டிங்கில் தான் பார்க்கணும், என்ன தலைப்பு இருக்கு, எங்க பேசுறோம்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். ஒரு ஜாதகத்தில் அதிகமாக நன்மையை தருவது சந்திர பகவானா சுக்கிர பகவானா? எடுத்துக்கலாங்களா? எடுத்துக்கலாங்களா? சொல்லுங்க. சந்திரன் யாருங்க? சுக்கிரன் யாருங்க? சுக்கிரன் யாருங்க? இவங்க ரெண்டு பேர் இல்லாம ஆணுக்கு வேலையே இல்லை. பத்து வருஷம் அவர் தசை நடத்துறார், இருபது வருஷம் இல்லைங்களா சுக்கிரன் தசை நடத்துறார். பத்து வயசு வரைக்கும் அம்மாவோட துணை உங்களுக்கு வேணும். வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா வேணும். உங்களுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் வீட்டுக்காரர் வேணும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் தாய் இல்லாம எந்த இதுவும் கிடையாது இல்லைங்களா? இருபது வருஷம் நடத்துறாரு தசை வருஷம். அந்த இருபது வருஷம் உங்களோட வாழ்க்கை நடத்துறதுக்கும் அடுத்த சந்ததிகள் கொடுக்கறதுக்கும் மனைவி வேணும். இவங்க ரெண்டு பேரும் இருந்தாதான் உங்க வாழ்க்கையே பூர்த்தி அடையும். ஆமாவா இல்லையா? கிளாப் கம்மியா இருக்குங்களே, இன்னும் நான் ஒத்துக்க மாட்டேன், எல்லாம் கிளாப் வேணும். Thank you. நான் என்ன ரூலுங்க? என்னோட பதினெட்டு வருஷம் அனுபவத்துல நான் கொடுக்கக்கூடிய கோல்டன் ரூல். மேஷ வீட்டுல சந்திர பகவானும் செவ்வாய் பகவான் இருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளாகட்டும், அவங்க வீடு கட்டுற விஷயமாகட்டும், பெண்ணோட சம்பந்தம் இல்லாம இருக்காதுங்க. ஒண்ணு சம்பாதிப்பாங்க மனைவி, இல்லைன்னா தாய்க்கு வேலைக்கு போவாங்க. தாய் வேலைக்கு வந்து வந்து கோல்டன் ரூல் உங்களுக்கு. ஒரு வீட்டுல அம்மாவோட மனைவி சப்பாட்டு இருந்தா மட்டும்தான் வீடு கட்ட முடியும், பொருள் சேர்க்க முடியும். இப்ப சுக்க ரிஷப வீடு எடுத்துக்கோங்க, அதுல சந்திரன் சுக்கிரன் ஒன்னா இருந்தாங்கன்னா சந்திர பகவானுக்கு உச்ச வீடு, சுக்கிர பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஆட்சி வீடு. ராஜகுமாரி யோகங்க. என்ன யோகம் உங்களுக்கு?
மாமியார் மருமகளும் பயங்கரமா அடித்தடி போடுறாங்களே. அப்புறம் சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துருந்தா அப்ப ரெண்டு பெண்ணும் சேர்ந்து சண்டை போடுறாங்களே, அது நல்லது இல்லையே.
எப்படிங்க ஐயா? அது உங்க நீங்க கைக்குள்ள வச்சுக்கணும்.
ஆமா,
மனைவிக்கு தேவையானது வாங்கி கைக்குள்ள வச்சு உங்க பொறுப்பு மனசா இருந்திருக்குது, சரிங்களா? ஓகே. அப்ப இரண்டாம் ராஜகுமாரி யோகம். சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா அது வந்து ஆட்சி வீடாகவும் சந்திரனுக்கு உச்ச வீடாகவும் இருக்கும். இவங்க பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அம்மா புள்ள, பொண்டாட்டி வந்துட்டா அவங்கதான் தாய், தாய்க்கு அடுத்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியே அடுத்த தாய்ச்சல் இருக்கும்போது நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, கேளுங்க, உங்களோட மனைவி உங்களுக்கு தாயா இருக்கிறாங்க ஆமான்னு சொல்லுவாங்க. ரூல் மாறாது. அடுத்து மிதுன வீடு.
இந்த மிதுனத்துல பாத்தீங்கன்னா சகோதரோட பலம் அதிகம் இருக்கும். சரிங்களா? சகோதரோட பலம் சந்திர சுக்கிரன் ரெண்டு பேரும் இருக்கும்போது இவங்களும் உதவி செய்வாங்க, அவங்களும் உதவி செய்வாங்க. சரிங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் நேர்ந்து கலந்து ஒன்னா பண்ணுவாங்க. அந்த குடும்ப ஒற்றுமையை அழகா கொண்டு போவாங்க. சரிங்களா?
என்ன நீங்களே தீர்ப்பு அவங்க பக்கம் கொடுக்குறீங்க?
எப்படிங்க?
என்ன அது பண்றீங்க? சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் பலமாயிருச்சுன்னா சகோதரன் நன்மை செஞ்சுட்டானாவே ஆண் கிரகங்கள் வலுவாயிருதே.
நான் செவ்வாய் பத்தியே பேசலீங்க, நான் சந்திரன் சுக்கிரன் பத்தி நான் பேசணும்.
ஆ,
சரிங்களா? செவ்வாய் பகவான் மிதுல இருந்த ரூல் எடுத்துக்கோங்க. கல்யாணம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை அடிக்கணும், அதை கேன்சல் பண்ணிட்டு ரெண்டாவது மறுபடியும் பத்திரிக்கை அடிக்கணும். இதே நம்ம ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவில வீடியோ கொடுத்துருக்காங்க, குரு பகவான் ஏ டு ஜெட், அந்த வீடியோ பார்த்து தெரியும் உங்களுக்கு. அதே பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருந்தாங்கன்னா மண்டபத்தை புக் பண்ணிட்டு கேன்சல் ரெண்டாவது மண்டபம் நீங்க புக் பண்ண அப்பதான் உங்க இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இல்லைன்னா அந்த மிது செவ்வாய் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தே தீருவார். ஏன்னா அந்த வீட்டுக்கு எட்டு பவனம் ஏங்குறாரு, இன்னொரு மனைவியே கொண்டு வந்துருவாங்க. மிதுன செவ்வாய் அங்க பிரச்சனை ஏன்னா ரெண்டாம் நீசமாகுதுங்க. கடக வீட்டுல செவ்வாய் பகவான் நீசமாகிறார். அதனால செவ்வாய் மிதுனத்துல இருந்தா பிரச்சனை, கல்யாண வாழ்க்கையை பார்த்து பண்ணிக்கணும். கடகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்கள் சுய தொழில் பண்ணுவாங்க. வீட்டுல சுயமா தொழில் செஞ்சு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அந்த பொருளாதார சேர்க்கை வந்து அந்த ஃபேமிலிக்குள்ள கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து சந்திரன் சுக்கிரனுக்கு உண்டு. கடகத்துல இருந்தா. சிம்மத்துல இருக்காங்க வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல அந்த தாயும் சரி அந்த அக்கா தங்கைகளும் சரி ஒரு அப்பாவோட விஷயத்துல இருப்பாங்க, ஆண் தன்மையோட இருப்பாங்க. அந்த ஃபேமிலியை கட்டி காப்பாத்துறம வந்து உங்களுக்கு கொடுக்கும். சிம்மத்துல இருக்கும்போது சந்திர பகவான் தான் தந்தை, அடுத்த தந்தை வச்சுக்கோங்களேன், அவன் ஃபேமிலியை கரெக்டா கொண்டு போகணும். சுக்கிரன் இருக்காங்க அப்படின்னா கணவனை விட மனைவிக்கு நிறைய பொறுப்புகள் இருக்காங்க. அங்க கணவன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா பொறுப்பா இருக்க மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கன்னி, அப்பா பட்ட கடனை பையன் மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டு பெண்களை அடைச்சே ஆகணும். கன்னியில் சந்திரன் சுக்கிரன் இருந்துட்டாங்கன்னா அப்பா பட்ட கடனை யார் அடிப்பாங்க? வீட்டுல பசங்க இருந்தாலும் சரி கட்ட மாட்டாங்க. அந்த வீட்டு பெண்கள் வேலைக்கு போய் அப்பா பட்ட கட கடனை அடைச்சே தீருவாங்க. துலாம் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த மனைவிக்கு நிறைய திறமை இருக்கும், அவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சந்திரன் சுக்கிரன் இருக்குன்னா உங்க பிசினஸ்ல நீங்க போய் உட்கார்றதை விட உங்க மனைவியோ உங்க தாயோ வந்து அந்த கடையை திறக்கணும், அங்க விளக்கு போடணும்.
அடுத்த ரவுண்டு பேசலாம், டைம் ஆயிடுச்சுல அடுத்தவங்களுக்கெல்லாம்.
ஒரு ஆறு பாயிண்ட் இருக்கு இல்லைங்க.
இன்னும் இரண்டாவது ரவுண்டு இருக்குல்ல, மீதி எழு எழுதி வைங்க.
இப்ப துலாவோட முடிச்சுக்கிறேங்க, மீதி வந்து சொல்றேன் கோல்டன் ரூல் உங்களுக்கு.
ஆ,
சரிங்களா? அதனால இந்த சந்திரன் சுக்கிரனை பொறுத்தளவுக்கு குடும்பத்திலையும் சரிங்க நவகிரகத்திலையும் சரி அதிகமான பொறுப்புகள் எடுத்திருக்கிறதுனால அடுத்து வர தோழிகளும் வந்து பேசுவாங்க, வாய்ப்புகள் வந்து விட்டு கொடுத்துட்டு போறாங்க. இப்போ ஒண்ணு இப்ப வந்து பட்டிமன்றம் வந்து உங்களுக்கு தீர்ப்புக்கு வரப்போகுது. அதனால எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம எந்த ராசியில முடிச்சாங்க? பாயிண்ட் வேணுமா உங்களுக்கு? எதுல முடிச்சாங்க? துலாம்ல முடிச்சிருக்கோம். ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்து விருச்சக வீடு. இந்த விருச்சக ராசியில சந்திர பகவான் சொல்லுவாங்க நீஷம் அப்படின்னு. எந்த ஒரு கிரகம் நீஷமா இருந்தாலும் தன் ஆட்சி வீட்டுக்கு வந்துட்டா நீஷ பலம் இழந்துரும். அப்ப அங்க விசாகம் நாலாம் பாத்துல எங்க வந்து வருவாருங்க? கடகு வந்துவாரா? அப்ப சந்திர பகவான் விருச்சகத்தில் நீஷம் அல்ல. விருச்சகத்தில் சந்திர பகவான் ஏன்னா நாலாம் பாதம் போது ஆட்சிக்கு வந்துடுறாரு இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா? எஸ். அப்போ அதுல சூட்சமம் நாலாம் பாதம் மட்டுமே. விருச்சகத்தில் அனுஷம் நாலாம் பாதம் மட்டும்தான் உங்களுக்கு என்னது? நீஷ வர்க்கோத்தமம். சரிங்களா? இப்ப அந்த வீட்டுல சந்திர பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க அப்படின்னா மனைவியோட குடும்பம், அதாவது திருமணத்துக்கு அப்புறமா தன் தாய் தந்தையரையும் பாத்துக்குவாங்க, தன்னோட புகுந்த வீட்டையும் பாக்க கடமை வந்து அந்த பொண்ணுக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு கிரகம் இல்லைங்களா? முன்பாதியும் பார்க்கணும், பிற்பாதியும் பார்க்கணும். அந்த மாதிரி பெண்கள் கட்டாயம் இருப்பாங்க. தன்னோட வருமானத்தை என் அம்மா அப்பாவுக்கு நான் கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிற விஷயம் விருச்சகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டுங்க. நீங்க கேட்டு பாருங்க, இந்த ரூல் மாறாது உங்களுக்கு. அடுத்து தனுசு வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில பிறந்தாங்கன்னா அப்பாவோட சப்போர்ட் கம்மியா இருக்கும் அவங்களுக்கு. அந்த வீட்டுல தாய் ஒரு தந்தையா இருப்பாங்க. அதே போல அந்த வீட்டு பெண்களும் பாத்தீங்கன்னா கடின உழைப்பால தான் முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா அது போர்க்கள ராசி இல்லையா? மகாபாரதம் எங்க முடிஞ்சுதுங்க? நட்சத்திரம் பூராடத்துலதான் பினிஷிங்கே ஆச்சு உங்களுக்கு. சரிங்களா? அதனால அந்த வீட்டுல பெண்கள் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அப்பா சப்போர்ட் கட்டாயம் குறைவா இருக்கும். சரி, இப்ப மகரத்துல இடத்தையும் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மனைவிக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு அஞ்சு பத்து கூடிய பஞ்சமாதிபதி சுக்கிர பகவான் தான். இந்த வீட்டுல ஒரு ஆணாகப்பட்டவர் பெண்ணுக்கு மரியாதை கொடுத்தா தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், தொழில் கட்டாயம் இருக்கும். நீங்க என்ன தொழிற்சாலை வச்சிருங்க, அந்த இடத்துல மனைவிக்கும் உங்களோட பங்களிப்பு கொடுத்து அவங்கள கூப்பிடணும். அந்த ஆபீஸுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு கொஞ்சம் பொறுப்பு கொடுத்து பாருங்க. ஒரு டேபிள் சேர் மட்டும் போட்டு உங்களை பக்கத்துல உட்கார வச்சு பாருங்க. அந்த பஞ்ச அஞ்சு பத்து கூடிய பஞ்சமாதிபதி அழகா உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னு கேட்டா மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய இடம் இல்லையா உங்களுக்கு? அதனால இப்ப கும்பத்துல பாத்தீங்க வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டாயம் புகழ் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அவங்களோட பெண் அந்த பெயர் சொன்னா தெரியும் இடத்துல சந்திரன் சுக்கிரன் நினைவு கண்டிப்பா வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான் வீட்டை வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்க, அந்த இடத்துல கும்ப வீடுங்கும் போது உங்களுக்கு முழுமையான யோகத்தை பெறக்கூடிய இடம் அங்க வருது. மீன வீட்டுல சந்திரன் சுக்கிரன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வெளிநாடு போறது, அங்க சேவிங்ஸ் ஆகுறது, அங்க இருந்து வருமானத்தை கொடுக்குற விஷயம் எல்லாம் உங்களுக்கு அந்த பன்னெண்டாம் இடம் கொடுக்கும். இப்போ
பட்டிமன்றத்தில் பேசிய சந்திரன் சுக்கிரன் பன்னெண்டு பாவங்களின் சூட்சமங்களை மட்டும் பகிர்ந்து கொண்டுள்ளேன். இந்த காணொளி ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியில் முழுமையாக உள்ளது, கண்டுகளியுங்கள். நண்பர்களும் தோழிகளும் பேசியதும் நடுவர் அவர்கள் தீர்ப்பு தந்ததும் உள்ளது. அருமையான வாய்ப்பினை வழங்கிய அகில இந்திய தொழில்முறை ஜோதிட நல சங்கத்திற்கு நன்றிகளையும் வாழ்த்துகளையும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். ஈரோட்டிலிருந்து THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.